புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைக்கு ஜனாதிபதி வழங்கிய ஆலோசனை. எம்பிக்களின் சிறப்புரிமை குறித்து அமைச்சரவை எடுத்த விசேட தீர்மானம். நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை, சார்ல்ஸ் நிர்மலநாதன். தேசிய ரீதியில் சாதனை படைத்துள்ள மடு மாணவர்கள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீடு நடவடிக்கைகளை இரண்டு வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். நேற்று பிற்பகல் ஜனாதிபதியை சந்தித்த போதே இந்த தீர்மானத்தை தமக்கு அறிவித்ததாக அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் முதல் வினாத்தாளுக்கான பரீட்சையை மீண்டும் நடாத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அவர்கள் இதன்போது தெரிவித்துள்ளனர். ஐந்தாம் தர புலமை பரீட்சை பரீட்சை வினாத்தாள் பிரச்சினைக்கு தீர்வை கோரி நேற்று பத்திரமுல்லை மற்றும் கொழும்பில் பெற்றோர்கள் குழு ஒன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் பிற்பகல் அவர்கள் ஜனாதிபதி சேலத்திற்கு அருகில் தங்கியிருந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் ஆறு பெற்றோர்கள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. கலந்துரையாடலின் பின்னர் பெற்றோர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் அனைத்து வசதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்கு குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அமைச்சரவையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஜனாதிபதியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்துக்கு அமைய இந்த அமைச்சரவை யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தலுக்கான மொத்த செலவாக பதினோரு பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து tamil மக்களும் அறிய தருகிறேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் தனது முகநூலில் பதிவிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பதிவில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குடன் மக்களின் விருப்பத்திற்கு அமைய நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு இருந்தேன். அன்று தொடக்கம் இன்று வரை என்னால் முடிந்த அளவு tamil மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கின்றேன். அத்துடன் எனது பிரதேசங்களில் tamil மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளையும் என்னால் இயன்றவரை வழங்கியும் மக்கள் போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கின்றேன். வன்னி மாவட்டத்தில் தேவையான என்னால் முடிந்த பல அபிவிருத்தி திட்டங்களையும் நான் முன்னெடுத்திருக்கின்றேன். tamil மக்கள் எனக்கு இவ்வளவு காலமும் வழங்கிய ஆதரவிற்கும் கௌரவத்திற்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து tamil மக்களுக்கும் அறிய தருகின்றேன். அதே நேரம் தமிழர்களின் உரிமைக்காக தொடர்ச்சியாக நான் உழைத்துக் கொண்டிருப்பேன் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். எனக்கு தொடர்ச்சியான ஆதரவை இவ்வளவு காலமும் நல்கிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதுடன் தொடர்ந்தும் உங்களுடன் நான் பயணிப்பேன் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். தேசிய மட்ட ரீதியில் பெரிய பண்டிவிரிச்சான் மகா வித்தியாலயத்தினைச் சேர்ந்த இரு மாணவர்கள் இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்தினை பெற்று சாதித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட தைக்கொண்டோ போட்டிகள் ரத்னபுரி மாவட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் திகதிகளில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த போட்டியில் மன்னார் மடுக்கல்வி வலயத்திற்குட்பட்ட மன்னார் பெரிய பண்டிவிரிச்சான் மகா வித்தியாலயத்தினைச் சேர்ந்த மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் பதினெட்டு வயதின் கீழ் ஆண்கள் பிரிவில் கே டினோசன் சில்வா இரண்டாம் இடத்தினை பெற்று வெள்ளிப் பதக்கத்தினை சுவீகரித்து சாதனை படைத்துள்ளார். அதே வேளையில் பதினெட்டு வயதின் கீழ் பெண்கள் பிரிவில் ஆர் இசைப்பிரியா மூன்றாம் இடத்தினை பெற்று வெண்கலப் பதக்கத்தினை சுவீகரித்து சாதனை படைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.